வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைத்த நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் அப்டேட் உடனுக்குடன் கொடுத்துட்ருக்குறேங்க. இரவு ஒம்போதரை மணிக்கு ஃபுல் அப்டேட் நம்மளுக்கு வருங்க. வந்த உடனே அப்டேட் பண்ணுறேங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் சாகோ தக்காளி நானூற்றி ஐம்பது வரைக்கும், மதன் தக்காளி நானூறு ரூபாய்க்கும், இதர சிவம் தக்காளி முந்நூற்றி எழுபதுக்கும், முந்நூற்றி எழுபது முதல் நானூற்றி ஐம்பது வரைக்கும் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ். மிளகாய் சம்பா மிளகாய் உருண்டை ரெண்டு டைப்பாக வருதுங்க. புது உருண்டை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கும், புது சம்பா அறுபத்தி மூணு ரூபாய்க்கும், பழைய சம்பா நாற்பது ரூபாய்க்கும், பழைய உருண்டை நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அவரை பெல்ட் அவரை முப்பத்தி எட்டுக்கும், பஞ்சு கோழி அவரை ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுக்கும், பீட்ரூட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பதினாலு ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பத்து டு பன்னெண்டுக்கும், இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி முப்பது டு நாற்பதுக்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பத்தி எட்டு டு ஐம்பதுக்கும், நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுன்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி முப்பது டு நாற்பதுக்கும். ஓவராலாக காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு ஏற்ப வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலை இருபத்தி எட்டுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினாலு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பச்சை பயிருங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பத்தி அஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. செடி முருங்கை பதினாலுக்கும், மரத்துக்காய் பத்து ரூபாய்க்கும், கரும்பு முருங்கை பதிமூணு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பன்னெண்டு ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பத்து ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்த நாற்பத்தி ரெண்டுக்கும் செகண்ட் குவாலிட்டி கோவக்காய் முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி பழம் முப்பது டு நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய்ங்க குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், பந்தல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரங்காய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஆறு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணி அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா அனைத்து காய்கறி விலை நிலவரம் கொடுத்துருக்காருங்க. வேறு ஏதாவது காய்கறி விலை நிலவரம் தேவைப்பட்டால் நம்ம நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கால் எடுக்காட்டி கூட வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டே அப்டேட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுங்க. நன்றி.